டிராக்டர் டிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் ஃபார்ம் ட்ராக் டிராக்ட்ரு விற்பனைக்கு வந்திருக்குங்க அந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும் அந்த நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டால் அவங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்களை போகலாம் ஃபார்ம் ட்ராக்ல நாற்பத்தி இரண்டு ஹெச்பி வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபது மாடல் வண்டிங்க ஓனர் சிங்கிள் ஓனர் இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு எப்சி கரண்ட்ல இருக்குங்க ஆர்சி என்ஓசி கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க ஆயிரத்தி நூறு ஜெல்ற மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் வந்து ஓடி இருக்குது டிஎன் எழுபத்தி ஏழு ரிஜிஸ்ட்ரேஷன் அவனை வண்டிங்க ஃபுல் நம்பர் தொண்ணூற்றி ஒன்பது நாற்பத்தி ஒன்றுங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து நான்கு லட்சம் ரூபாய் கேட்குறாங்க நான்கு லட்சம் ரூபாய் கேட்குறாங்க இருக்கும் இடம் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் இருக்குங்க ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க ஃபார்ம் ட்ராக்ல நாற்பத்தி இரண்டு ஹெச்பி வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய ட்ராக்டர் டிக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே